Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாடு இன்று முதன் முதலாக பிலிப்பைன்ஸிற்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை ஏற்றுமதி செய்துள்ளது. 2022ஆம் ஆண்டு நமது இந்திய அரசும் பிலிப்பைன்ஸ் அரசும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டன. இந்த ஒப்பந்தத்தின்படி 375 மில்லியன் US dollar மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணைகளை நாம் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்வதாக 2022ஆம் ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி இன்று முதல் பேட்ச் பிரம்மோஸ் ஏவுகணை பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு நமது நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நமது நாட்டின் C-17 Globe Master 3 என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட் விமானத்தில் முதல் பேட்ச் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு சென்று அடைந்துள்ளது. நண்பர்களே, இந்த ஏவுகணை மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த ஏவுகணையை எந்த எதிர் ஏவுகணைகளையும் தாக்கி தடுத்து நிறுத்த முடியாது என்று கூறப்பட்டு வருகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கும் சீன நாட்டிற்கும் இடையே இந்த தென்சீன கடற்பகுதியில் அடிக்கடி சண்டை நடந்து வருகிறது என்பதனையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே சீனாவின் தாக்குதலை எதிர்கொள்வதற்கும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை பிலிப்பைன்ஸ் தனது கடல் பகுதியிலிருந்து அதை பயன்படுத்தி சீனாவிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறது. இந்த ஏவுகணைகளை பற்றிய எந்த விதமான விவரங்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதன் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை இதுவரை. இந்த ஏவுகணை சுமார் 290 கிலோமீட்டருக்கு மேல் சென்று தாக்கக்கூடியது. சூப்பர் சோனிக் மிசைல் என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும்.
இந்த ஏவுகணையை பிலிப்பைன்ஸ் பயன்படுத்துவதன் மூலம் தனது எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் என்று சொல்லக்கூடிய நாட்டிற்கு சொந்தமான கடற்பகுதியை பாதுகாப்பது மட்டுமில்லாமல் தென் சீன கடல் பகுதியை தாண்டி சீனா நாட்டிற்கு உள்ளே வரை தாக்க முடியும் என்று கருதப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் மீண்டும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதாக பிலிப்பைன்ஸ் உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஏற்கனவே இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகளுக்கு தேவையான கிரவுண்ட் லெவல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு சென்று அடைந்து விட்டது. இன்று முதல் முதலாக முதல் பேட்ச் பிரம்மோஸ் ஏவுகணைகள் நமது இராணுவத்தின் மூலம் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு சென்று அடைந்துள்ளது நண்பர்களே. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை பிலிப்பைன்ஸ் மட்டுமில்லாமல் வியட்நாம், இந்தோனேசியா மற்றும் சில நாடுகளும் இவற்றை வாங்குவதற்கு முயன்று வருகின்றன. இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட இந்த பிரம்மோஸ் ஏவுகணை தான் நமது நாட்டின் அதிக மதிப்பிலான ஏற்றுமதி என்று கருதப்படுகிறது நண்பர்களே. நாம் ஏற்கனவே அர்மேனியா நாட்டிற்கு பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட்டுகளை நாம் அனுப்பி வைத்துள்ளோம். அதை விட இது மிக சிறந்த ஒரு ஏற்றுமதி என்று நமது வல்லுநர்கள் கூறி வருகின்றார்கள் நண்பர்களே. நமது இராணுவத்திற்காக நமது இந்திய அரசு ரூபாய் 20,000 கோடி செலவில் 200 எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச், அதாவது தொலைவு அதிகமாக்கப்பட்ட 200 பிரம்மோஸ் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஏவுகணைகளை நமது இராணுவத்திற்கு வழங்குவதற்காக ரூபாய் 20,000 கோடி செலவில் நமது இந்திய அரசு ஏற்கனவே ஆணை வழங்கியுள்ளது நண்பர்களே. இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஏவுகணையானது 490 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிரம்மோஸ் வகை ஏவுகணைகளும் அவை தற்போது சோதனை செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளன. இவற்றின் தொலைவு 800 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. ஆகவே இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குவதற்காக பல நாடுகளும் முயன்று வருகின்றன. நம்ம இந்திய நாட்டிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, தற்போது நமது இந்திய அரசு புதிய வகை தொழில்நுட்பம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. நீர்மூழ்கி கப்பல்களை தாக்குவதற்காக கப்பல்கள் அல்லது தரைப்பகுதியிலிருந்து அல்லது நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து டார்பிடோ என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை ஏவி எதிர்நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது எதிர்நாட்டின் கப்பல்களை அழிக்கக்கூடிய ஒரு செயல்தான் இதுவரை இருந்து வந்தது. இந்த நீர்மூழ்கி கப்பலை அழிக்கக்கூடிய ஒரு கப்பலிருந்து செல்லக்கூடிய டார்பிடோ என்ற அந்த ஏவுகணையானது சுமார் 10 அல்லது 20 நிமிடங்கள் வரை எடுத்துக்கொள்ளும் அந்த எதிர்நாட்டு இலக்கினை தாக்குவதற்காக. ஆனால் நமது இந்திய அரசு தற்போது புதிய வகை சோதனை ஒன்றை செய்துள்ளது நண்பர்களே.
Supersonic missile assisted torpedo என்று கூறுகிறார்கள். அதாவது டார்பிடோ ஏற்கனவே தனது செயல்பாட்டின் மூலம் செல்லக்கூடியது. அதாவது கப்பலில் உள்ள டார்பிடோ டியூபில் நீர் வேகமாக ஏற்றப்பட்டு அவை ரிலீஸ் செய்யப்படும் போது டார்பிடோ வேகமாக முன்னேறி சென்று இலக்கினை தாக்கும். இந்த டார்பிடோவில் ஏற்கனவே மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கும் அல்லது அதற்கு தேவையான எரிபொருள் அதில் நிரப்பப்பட்டிருக்கும். ஆக இந்த டார்பிடோ டியூபில் நீர் வேகமாக சென்று அவை ரிலீஸ் ஆனவுடன் உடனடியாக இந்த டார்பிடோ மிசைல் முன்னே தள்ளப்பட்டு அந்த வேகத்தின் காரணமாக மோட்டார் இயங்கி அல்லது அந்த டார்பிடோ மிசைல் தன்னிடம் உள்ள எரிபொருளை பயன்படுத்தி வேகமாக சென்று இலக்கினை தாக்கும். இவற்றில் கைடட் சென்சார்களும் உள்ளன. ஆகவே இலக்கினை சரியாக சென்று தாக்கக்கூடியது. டார்பிடோ மிசைல்கள் இதுவரை நீர்மூழ்கி கப்பல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன நண்பர்களே. ஆனால் இவை எதிரி இலக்கினை சென்று தாக்குவதற்கு 10 முதல் 20 நிமிடங்கள் அல்லது 30 நிமிடங்கள் கூட ஆகலாம். ஆனால் இவை நீருக்கடியிலே செல்வதால் இவை வருவது எதிர்நாட்டு கப்பல்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இவ்வாறு செல்லக்கூடிய இந்த டார்பிடோ மிசைல்களை எதிர்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் கண்டறிந்து விட்டால் அவையும் இதை அழிப்பதற்காக எதிரி டார்பிடோக்களை அனுப்பி இந்த நாடு ஏற்கனவே அனுப்பிய அந்த டார்பிடோக்களை அழிக்கக்கூடிய தன்மையும் உள்ளது. ஆகவே ஒரு நீர்மூழ்கி கப்பலில் இருந்த ஒரு டார்பிடோ ஒரு நீர்மூழ்கி கப்பலை அல்லது மேலே உள்ள நீரின் மேலே உள்ள கப்பலை அழிக்க கடல் நீரில் அடியில் செல்லும் போது அவற்றை அறிந்து அவற்றை அழிக்கக்கூடிய டார்பிடோக்களையும் எதிர்நாடு அனுப்ப முடியும் நண்பர்களே. ஆனால் தற்போது நமது இந்தியா என்ன கண்டுபிடித்துள்ளது என்றால் சூப்பர்சோனிக் மிசைல். சூப்பர்சோனிக் மிசைல் என்றால் என்ன என்று நமது Indraiya News நண்பர்களுக்கு நன்கு தெரியும். பிரம்மோஸ் ஏவுகணை ஒரு சூப்பர்சோனிக் மிசைல் தான். இது போன்ற வேகமாக செல்லக்கூடிய மிசைல்களை பயன்படுத்தி இந்த நீரின் மூலம் டார்பிடோக்களை அனுப்புவதற்கு பதிலாக அவற்றுடன் சூப்பர்சோனிக் மிசைலை இணைத்து விட்டால் இந்த சூப்பர்சோனிக் மிசைல் செயல்படும் போது இந்த டார்பிடோக்களை மிக வேகமாக சூப்பர்சோனிக் வேகத்தில் டார்பிடோக்களை எதிர்நாட்டின் இலக்கை நோக்கி செலுத்தும். அவ்வாறு செலுத்தும் போது சூப்பர்சோனிக் மிசைல் மூலம் செல்லக்கூடிய இந்த டார்பிடோ மிசைலானது எதிர்நாட்டின் கப்பல்கள் அல்லது நீர்மூழ்கி கப்பல்களை மிக குறுகிய நேரத்தில் சென்று அழித்துவிடும். எதிர்நாடுகள் இவற்றை தடுப்பதற்கு முன்னே, தடுப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன்பாகவே இந்த சூப்பர்சோனிக் அசிஸ்டன்ட் ரிலீஸ் டார்பிடோக்கள் வேகமாக சென்று இலக்கினை அழித்துவிடும் நண்பர்களே.
இவை சென்ற வாரம் நமது இந்திய அரசு சோதனை செய்து வெற்றிகரமாக அனைத்து வகையான பேராமீட்டர்ஸ்களும் சிறப்பாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே இனி நமது நீர்மூழ்கி கப்பல்களில் எல்லாமே இவ்வாறு சூப்பர்சோனிக் மிசைல் அசிஸ்டட் ரிலீஸ் டார்பிடோக்கள் என்ற மிசைல் பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நண்பர்களே. ஆகவே நமது நாட்டில் புது புது வகையான கண்டுபிடிப்புகள் நமது இராணுவத்துறையில் கண்டுபிடிக்கப்பட்டு நமது இராணுவத்தின் திறன் அதிகரிக்கப்பட்டு வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, ஒரு நாட்டில் போருக்கு செல்லும் போது அந்த நாடுகள் முதன் முதலாக பீரங்கிகளை பயன்படுத்த முடியும். இவற்றை மெயின் பேட்டில் டேங்க் என்று நாம் கூறுவோம். நம்மிடம் T-72, T-90 என்ற சோவியத் யூனியனிலிருந்து வாங்கப்பட்ட மெயின் பேட்டில் டேங்குகள் பீரங்கிகள் நம்மிடம் உள்ளன. இவை தவிர அர்ஜுன் டேங்க் என்ற பீரங்கிகளும் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு அவையும் அதிக அளவில் நமது இராணுவத்தில் பயன்படுத்த தயாராக உள்ளன நண்பர்களே.
பாகிஸ்தான்
ஏற்கனவே பொருளாதாரத்தில் சற்று சிரமப்பட்டு வருகிறது. தற்போது அது
சீனாவிடமிருந்து
VT-4 என்ற மெயின் பேட்டில் டேங்கை வாங்கியுள்ளது நண்பர்களே. இதை பாலைவன பகுதிகளில் பயன்படுத்துவதற்காக, இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக சைனாவிடமிருந்து VT-4 என்று சொல்லக்கூடிய இந்த மெயின் பேட்டில் டேங்க் என்று சொல்லக்கூடிய பீரங்கிகளை வாங்கியுள்ளது நண்பர்களே. ஏற்கனவே 458 எண்கள் வாங்குவதாக ஆர்டர் கொடுத்திருந்தது. தற்போது பாகிஸ்தானில் பொருளாதார நிலைமை சரியில்லாத காரணத்தால் 258 எண்கள் மட்டும் பெறப்பட உள்ளதாக தெரிகிறது. தற்போது முதல் பேட்ச் சீன அரசு பாகிஸ்தானிற்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்த டேங்க் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை சோதனை செய்வதற்காக பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ஒரு பாலைவனத்தில் சோதனை செய்வதற்காக பாகிஸ்தான் அரசு இந்த VT-4 என்று சொல்லக்கூடிய மெயின் பேட்டில் டேங்க் பீரங்கிகளை எடுத்து சென்று சோதனை செய்ய உள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இவை எல்லாமே ரஷ்யா நாட்டிலிருந்து காப்பியடிக்கப்பட்டு சீனாவால் தயாரிக்கப்பட்ட இந்த மெயின் பேட்டில் டேங்குகள் எவ்வாறு செயல்பட உள்ளன என்பது பற்றி தெரியவில்லை நண்பர்களே.
சீனாவின்
ஜியாகிரபிக்கல் ஏரியா வேறு, அதே போன்று பாகிஸ்தானில் உள்ள நிலப்பகுதி வேறு நண்பர்களே. ஆக சைனாவில் செய்யப்பட்ட இந்த பீரங்கிகள் பாகிஸ்தானில் உள்ள பகுதிகளில் சரியாக வேலை செய்யுமா என்பதை சோதனை செய்ய வேண்டியுள்ளது நண்பர்களே. சீனா தனது இராணுவ தளவாடங்களை பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய நினைக்கிறது. ஆனால் இதுவரை எந்த நாடும் அதிக அளவில் கொள்முதல் செய்ததாக நமக்கு தெரியவில்லை நண்பர்களே. நாடுகள் எல்லாமே America, Russia, South Korea, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து தான் தனக்கு தேவையான இராணுவ சம்பந்தமான ஆயுதங்களை வாங்கி குவித்தன. தற்போது சீனாவும் தனது நட்பு நாடுகளை வளைத்து அவற்றுக்கு கொடுத்து வருகின்றன. அதில் மிக முக்கியமான நாடு பாகிஸ்தான் நாடு. சீனாவின் ஆயுதங்கள் அனைத்துமே பாகிஸ்தானில் வழங்கப்பட்டு அங்கு உள்ளன. ஆனால் சீனாவின் ஆயுதம் நன்கு வேலை செய்வதாக இருந்தால் ரஷ்யாவிடமும் அமெரிக்காவிடமும் பிரான்சிடமும் தென்கொரியாவிடமும் வாங்காமல், பிரிட்டன் நாட்டிடமும் வாங்காமல்
சீனாவிடம் பிற நாடுகள் வாங்கியிருக்குமே.
இதுவரை உலக நாடுகள் சீனாவிடம் வாங்காததற்கு காரணம் அதன் ஆயுதங்கள் சரியில்லை என்ற ஒரு காரணமும், இரண்டாவதாக சீனாவின் ஆயுதங்கள் அனைத்துமே ரஷ்யா அல்லது அமெரிக்காவின் ஆயுதங்களை காப்பியடித்து தயாரிக்கப்பட்டவை. அவை அந்த அளவிற்கு தரம் வாய்ந்தது என்று கூறிவிட முடியாத காரணத்தினாலே உலக நாடுகள் சீனாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கவில்லை நண்பர்களே. தற்போது அது J-17 என்று சொல்லக்கூடிய விமானத்தை பல நாடுகளுக்கும் விற்பனை செய்வதற்கு முயன்று வருகிறது. பாகிஸ்தானில் தயாரிக்கப்படும் அந்த J-17 விமானங்களை அஜர்பைஜான் நாட்டிற்கோ அல்லது பிற நாடுகளுக்கும் விற்பனை செய்வதற்கு முயன்று வருகிறது நண்பர்களே. ஆனால் இந்த விமானம் நன்கு இயங்குமா, சரியாக இயங்குமா என்பதனை உலக நாடுகள் சற்று சந்தேக கண்ணோடு தான் பார்த்து வருகின்றன நண்பர்களே. தற்போது யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நாடு அமெரிக்காவிடமிருந்து F-35 விமானத்தை எதிர்பார்த்தது. ஆனால் அமெரிக்கா F-35 விமானத்தை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டிற்கு வழங்குவதாக இல்லை. ஆகவே J-17 விமானத்தை வாங்கலாம் என்று யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பாகிஸ்தானை நோக்கி செல்வதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. அடுத்த முக்கியமான ஒரு செய்தி, சீனா ஃபுஜியன் என்று சொல்லக்கூடிய தனது நாட்டின் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பலை தற்போது கடலில் இறக்கி சோதனை செய்ய உள்ளது நண்பர்களே. ஏற்கனவே 2022ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த ஃபியூஜியன் என்று சொல்லக்கூடிய சீனா நாட்டின் விமானம் தாங்கி கப்பல் பிற சோதனைகளை எல்லாம் முடித்து தற்போது கடலில் இறக்கப்பட்டுள்ளது. கடலில் இது ஒரு வருடத்திற்கு மேலாக இதன் செயல்திறன் எவ்வாறு உள்ளது என்ற சோதனை செய்யப்படும். இது சுமார் 80,000 மெட்ரிக் டன் எடையுள்ள நீரை விலக்கக்கூடியது. அதாவது 80,000 மெட்ரிக் டன் எடையுள்ள ஒரு விமானம் தாங்கி கப்பல் என்று இதை நாம் கூற முடியும் நண்பர்களே. இது அமெரிக்காவின் Gerald ford விமானம் தாங்கி கப்பலை விட மிக சிறந்தது என்று சீனா பறைசாற்றி வருகிறது நண்பர்களே. ஆனால் பல வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கையில் அமெரிக்க நாட்டின் மிக பெரிய 1,00,000 டன் எடையுள்ள Gerald ford என்ற விமானம் தாங்கி கப்பலுக்கு இது ஈடாகாது. ஏனென்றால் அமெரிக்காவின் மிகப்பெரிய அந்த விமானம் தாங்கி கப்பலில் சுமார் 90 எண்கள் வரை விமானங்களை வைத்து பயன்படுத்த முடியும். ஆனால் சீனாவின் ஃபுஜியன் என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலில் 40 முதல் 46 எண்கள் வரை விமானங்களை வைத்து பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இது சாதாரண வகை விமானம் தாங்கி கப்பல். டீசல் மூலம் என்ஜின்கள் இயக்கப்பட்டு அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய உந்து சக்தியின் மூலம் இயங்கக்கூடியது இந்த ஃபியூஜியன் என்ற சீன நாட்டின் விமானம் தாங்கி கப்பல். ஆனால் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல் அணுசக்தி மூலம் இயங்கக்கூடியது. ஆகவே அணுசக்தி மூலம் இயங்குவதால் அந்த விமானம் தாங்கி கப்பலின் வேகமும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது பல வகையான எடையுள்ள ஆயுதங்களையும் தன்னுடன் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே 80 முதல் 90க்கும் மேற்பட்ட விமானங்களை பயன்படுத்தக்கூடிய அமெரிக்காவின் Gerald ford என்ற விமானம் தாங்கி கப்பல் சீன நாட்டின் ஃபியூஜியன் என்ற விமானம் தாங்கி கப்பலை விட மிக தரத்தில் சிறந்தது என்று கூறப்படுகிறது. நண்பர்களே, சீனாவில் மாதத்திற்கு ஒரு கப்பல் செய்யப்பட்டு கப்பற்படையில் சேர்க்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா எந்த அளவிற்கு இராணுவத்திற்கு செலவு செய்கிறதோ அந்த அளவிற்கு மேலாகவும் சீனா இராணுவத்திற்காக செலவு செய்வதாகவும், ஆனால் வெளி உலகத்திற்கு அது குறைத்து தகவல்களை தருவதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, சீனா ஒரு வருடத்திற்கு 220 பில்லியன் US dollar மதிப்பிலான தொகையை இராணுவத்திற்கு செலவு செய்வதாக அறிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் தற்போது வந்து தகவலின்படி சுமார் 717 பில்லியன் US dollar மதிப்பிலான தொகையினை இராணுவத்திற்காக சீனா செலவு செய்வதாக தகவல்கள் வந்துள்ளன. நண்பர்களே, இவை அமெரிக்காவின் இராணுவத்திற்கு செய்யக்கூடிய செலவிற்கு இது ஈக்குவலான தொகை என்று கூறப்பட்டு வருகிறது. நண்பர்களே, ஆகவே உலகத்தில் பல நாடுகளும் இவ்வாறு புது புது ஆயுதங்களை செய்து அவற்றை சோதனை செய்து வருவது பல நாடுகளை கலக்கத்தில் வைத்துள்ளதாக தெரிகிறது. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.